ரெடியா? சார்லஸ் மெவேசிகா அப்படிங்கிற ஒருத்தரை வந்து பிபிசி வந்து அதாவது மாறு வேடத்தில் அவங்களோட பத்திரிகையாளர் நிருபரை வந்து மாறு வேடத்தில் வந்து துபாயில் ஒரு ஆடம்பரமான நிகழ்வுகளுக்கு பணக்காரர்கள் கலந்து கொள்கிற ஃபங்க்ஷன்களுக்கு அந்த ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு ஈவெண்ட் மேனேஜர் மாதிரி ஒரு ஆர்கனைசர் மாதிரி ஒரு ஆளை வந்து அனுப்புகிறாங்க. அவர்கிட்ட அந்த துபாய் வீதிகளில் இரு இருந்து இந்த சார்லஸ் மெவேசிகா வந்து அவர்கிட்ட போய் பேசுகிறாரு. இந்த மாதிரி என்னால் வந்து பணக்காரர்களின் ஆடம்பர நிகழ்ச்சிகளுக்கு பெண்களை வந்து பாலியல் தொழிலாளிகளை வந்து என்னால் வழங்க முடியும், இது வந்து ஆரம்ப விலையாக ஆயிரம் டாலர்லேருந்து என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவர்கிட்ட பேசுகிறாரு. அப்படி பேசும்போது தான் இவங்க வந்து அந்த மெவேசிகாங்கிறவரை வந்து அடையாளம் கண்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படி அவங்கள்ட்ட அவர்கிட்ட விசாரணை செய்கிறாங்க. இந்த விசாரணையே அவங்க பிபிசி எதுக்காக செய்கிறாங்கன்னா, மோனிக்கு கெய்லா அப்படிங்கிற ஒரு ரெண்டு இளம் பெண்கள் வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டு அவங்க வந்து துபாயில் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டதா அவங்களோட அவங்க வந்து செ இறந்துட்டாங்க. அவங்க வந்து துபாய்க்கு வேலைக்காக போனவங்க, உகாண்டாவை சேர்ந்தவங்க. அவங்க வந்து உகாண்டாவில் இருக்கிற வேலைவாய்ப்பு இன்மையாலையும் கடுமையான பஞ்சத்தாலையும் வெளிநாடுகளுக்கு ஏதாவது ஒரு நாடுகளுக்கு போய் பிழைச்சிக்கலாம் அப்படிங்கிற தன்னோட குடும்பத்தை வந்து வளர்த்துக்கிறதுக்காக, பொருளாதார ரீதியாக வளர்த்துக்கிறதுக்காக வளைகுடா நாடுகளுக்கு வேலைக்காக சென்று அங்கே பாலியல் தொழிலில் தொழிலாளி தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க கிட்ட மாட்டி அவங்க எப்படி அந்த சித்திரவதைகள்லாம் அனுபவித்து இறந்து போனாங்க அப்படிங்கிற நியூஸ் அந்த தகவலை அடிப்படையாக வச்சுக்கிட்டு இவங்க வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க பிபிசி. இந்த மோனிக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் வந்து வேலை அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க அக்கா வந்து நிருபர்கள்ட்ட பேட்டி கொடுக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மோனிக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வேலைன்னு சொல்லி தான் அவள் வந்து துபாய்க்கு போனான். அங்கே போனதுக்கப்புறமா வந்து மோனிக்கு வந்து அங்கே சூப்பர் மார்க்கெட்டில் வேலை இல்லை, இது வந்து நம்மளை வந்து பொய்யா சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அவங்க வந்து நான் இந்த வேலையெல்லாம் செய்ய விருப்பம் இல்லை எனக்கு, என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே இந்த மெவேசிகா சொல்லியிருக்காப்புல, நீ வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினோரு டாலர் வந்து கடன் பட்டு இருக்க, அந்த பணத்தை வந்து நீ எனக்கு கொடு, நான் உன்னை விட்டாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த பணம் எதுக்காக அவர் மெவேஸ் இது மோனிக்கிட்ட கேட்டிருக்காருன்னா, நான் வந்து உனக்கு வீசாவுக்கு, ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு, தங்குற இடத்துக்கு, ரூமுக்கு, அதான் ரூமுக்கு, சாப்பாட்டுக்கு அப்படின்னு நான் நிறையா உனக்கு செலவு பண்ணியிருக்கேன், அந்த பணத்தை நீ எனக்கு வந்து கொடுத்துரு, நான் உன்னை விட்டாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த விஷயம் வந்து நமக்குமே நடந்தது. நம்ம வந்து இந்த துபாயில் பேங்க் லோன் ஸ்கேமில் வந்து சிக்கியிருந்தப்போ அவங்க அவங்க வந்து நான் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து என்கிட்ட உண்மையை சொல்லி கூப்பிட்டு வந்திருந்தீங்கன்னா நான் வந்திருக்க மாட்டேன், நீங்கள் என் பேரில் லோன் எடுக்கிறது வந்து எனக்கு ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லி தனசேகர்கிட்ட பேசும்போது தனசேகர் என்கிட்ட சொன்னது என்னன்னா, தம்பி நானுமே புதுசாக வந்தப்போ இவங்கள்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி நான் வந்து என் பேரில் லோன் எடுத்தால் எனக்கு வந்து பிரச்சனை வரும், அதனால் இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னப்போ உனக்காக நாங்கள் வந்து ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு, சாப்பாட்டுக்கு, ரூமுக்குன்ட்டு, வீசாவுக்கு அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன். அந்த பணத்தை நீ எனக்கு கொடு, நாங்கள் வந்து உன்னை அனுப்பி விட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் மூணு பேர் வந்து தப்பிச்சு போகணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் உங்கள் மூணு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு லட்ச ரூபா கேட்பாங்க. அது உங்களால் கொடுக்க முடியும்னா சொல்லுங்கள், நான் அவங்க அவங்கள்ட்ட போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அதே மாதிரி கம்போடியாவில் வந்து வேலைக்குன்னு சொல்லி தமிழ்நாட்டை சேர்ந்த சிலர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேயுமே ஸ்கேம் பண்ண பார்க்கும்போது அவங்களுக்கு விருப்பம் இல்லை, நாங்கள் வந்து இங்கேருந்து போகிறோம், எங்களை விட்டுடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது உங்களை வந்து நாங்கள் மூவாயிரம் டாலருக்கு வந்து வாங்கியிருக்கோம், அந்த மூவாயிரம் டாலர் வந்து நீங்கள் எங்களுக்கு திருப்பி கொடுங்க, நாங்கள் உங்களை விட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில நம்ம போய் சிக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை செய்ய விருப்பம் இல்லைன்னு நம்ம சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல நம்மள்ட்ட பெரும் தொகையை நம்ம பேரில் இதெல்லாம் லீகலாக பண்ணியிருக்கோம், இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறோம்னு சொல்லி அதை நீ கொடு, நாங்கள் வந்து உன்னை விட்டாரோம் அப்படின்னு தான் எல்லாருமே எல்லாருமே அந்த முதல்ல. ஏன்னா நம்ம எல்லாருமே இங்கேருந்து கடன் வாங்கிட்டு அந்த மாதிரி தானே வெளிநாட்டுக்கு போயிருப்போம். அப்போ திரும்ப எக்ஸ்ட்ரா கடன் வாங்குறதுங்கிறது நமக்கு வந்து அது ஒரு பெரிய சுமையாகிடும். திரும்ப இந்தியாவுக்கு கடன் வாங்கி அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இந் நம்ம நாடுகளுக்கு போனாலுமே அங்கே நம்ம பெரும் கடன்காரனாக ஆயிருப்போம். வேலை வாய்ப்பு இல்லைங்கிறதுனால தான் நம்ம இன்னொரு நாட்டுக்கு போனோம். அங்கே போயிட்டு நமக்கு வந்து பிடிக்காத தொழிலில் செய்யவே கூடாதுங்கிற தொழிலில் ஈடுபடுத்தினாங்கனால கூட நம்ம கடன் சுமையால் நம்ம வேறு வழி இல்லாமல் அந்த தொழிலை செய்கிற நிர்பந்தத்துக்கு உள்ளாகும். சரிங்களா? அந்த மாதிரி தான் இந்த மெ மோனிக்கா மெவேசிக்கா மிரட்டியிருக்காப்புல. மிரட்டி இருந்தாலுமே த மோனிக்கு அதில் விருப்பம் இல்லாமல் அவங்க வந்து அங்கேயே இருந்திருக்காங்க. சண்டை போ டெய்லி அவங்களோட மெவேசிக்காவோட சண்டை போட்டுன்னு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு நாள் மோனிக்கு வந்து வேற ஏதோ ஒரு வேலை கிடைச்சி அவங்க வந்து வேற வேலைக்கு போகிறதா சொல்லி சந்தோஷப்பட்டு அவங்க ரூம்மேட்டுக்கிட்ட வந்து சொல்லி சந்தோஷப்பட்டுன்னு இருந்திருக்காங்க. அடுத்து ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ளார அவங்க வந்து இறந்துட்டாங்க. அந்த பில்டிங் இருக்குல்ல துபாயில் ஒரு பில்டிங், அந்த பெரிய அடுக்குமாடி பில்டிங், அந்த பில்டிங்லேருந்து அவங்க வந்து இறந்து குதித்து இறந்துட்டதா, தற்கொலை பண்ணிக்கிட்டதா தான் இவங்க வந்து சொல்கிறாங்க, ஊடகங்கள்லையும் சரி இல்லை துபாய் போலீஸ் சைடும். ஆனால் அதுக்காக நம்ம பிபிசி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்கள்ட்ட வந்து அல் அல் பர்ஷா அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இவங்க வந்து இந்த மாதிரி மோனிக்கு அப்புறம் வந்து மோனிக் மாதிரியே கெய்லாங்கிற ஒரு பொண்ணும் அங்கே போயிட்டு இதே மாதிரியே மெவேசிகா கிட்டேயே மாட்டி பாலியல் தொழிலில் வந்து ஈடுபடுத்தி அவங்களாலேயும் அதை பொறுத்துக்க முடியாமல் அவங்களும் இறந்துட்டாங்க. அவங்கள்த்தையுமே தற்கொலைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேரை பற்றியுமே தகவல் வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்கலாம், இவங்களோட பிரேத பரிசோதனை பற்றியோ இல்லை இவங்களோட கொலையை விசாரணை செஞ்சதை பற்றியோ அந்த டீட்டெயில் வந்து கேட்கலான்னு அல்பர்ஷா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பிபிசி கேட்கும் போது அவங்களுக்கு வந்து சரியான தகவலும் கொடுக்கல. இந்த இந்த டீட்டெயில் இருக்குல்ல, பிரேத பரிசோதனை நச்சு பரிசோதனை பற்றியான டீட்டெயிலும் கொடுக்கல. அதுக்கு அடுத்தது வந்து அவங்க இறந்து போனாங்க இல்லைங்களா அந்த பில்டிங்லேருந்து, அந்த பில்டிங்கோட ஓனர் அவரை கான்டாக்ட் பண்ணி பேசலான்னு பார்த்தா அதுவுமே பிபிசியால் முடியல அப்படின்னு அந்த கட்டுரையில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, இதுதான் நடந்ததா அப்படின்னா இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெய்லாவோட பாடி இருக்குல்ல, இறந்த பிரேதத்தை வந்து தாயகத்துக்கு அவங்க ஊருக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க. ஆனால் மோனிக்கோட பிணத்தை வந்து அவங்களால அவங்க குடும்பத்தால் கொண்டு போக முடியல. அது வந்து அல் குசைஸ் அப்படிங்கிற ஆள் அடையாளமற்ற நபர்கள்லாம், அதாவது துபாய்க்கு போயிட்டு இறந்துருப்பாங்க, அவங்களுக்கு அடையாளம் இல்லாமல் இருக்கும். அப்படியாப்பட்டவங்களை வந்து புதைக்கிற ஒரு இடம் கல்லறை, அதில் வந்து வரிசையாக இருக்கும். அதில் யாரோட கல்லறை எதுன்னு யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல புதைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பிபிசி வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு அடுத்தது வந்து இந்த மோனிக்கோட குடும்பத்துக்கிட்ட வந்து பேசும்போது அவங்க வந்து ரொம்ப பயந்து இருந்திருக்காங்க. அதாவது என்னென்னா, இது வந்து நம்மெல்லாம் மோனிக்கை பற்றி மட்டுமே யோசிக்கிறோம், மோனிக்காக நம்ம வந்து கவலைப்படுறோம், ஆனால் மோனிக் மாதிரி இன்னும் எத்தனை பெண்கள் அவங்கள்ட்ட மாட்டியிருக்காங்களோ அப்படின்னு நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வருத்தப்பட்டிருக்காங்க. அந்த பெண்களை எல்லாம் மீட்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து வருத்தப்பட்டிருக்காங்க, மோனிக்கோட குடும்பம். அதுக்கு அடுத்தது வந்து அந்த நாடை சேர்ந்த ஒரு சமூக ஆர்வலர் வந்து இதே மாதிரியே சூப்பர் மார்க்கெட்டில் வேலைன்னு சொல்லி துபாய்க்கு கூட்டிகிட்டு போயிட்டு பாலியல் தொழிலில் ஈடுபடுத்துகிறவங்கள வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேருக்கு மேலே மீட்டு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த தகவல் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த பாலியல் இதில் என்ன நடக்குது உண்மையாகவே, ஏன் இது வந்து இவ்வளோ மோசமானது, நான் ஏன் மனி ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை எப்படி இவ்வளோ துன்புறுத்தலுக்கு ஆளாக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தேன் இல்லைங்களா. அது என்னன்னா, இந்த பணக்கார வெள்ளைக்காரர்கள் வந்து கருப்பின பெண்களை வந்து பாலியல் இச்சைகளுக்காக காசு கொடுத்து இது பண்ணுறாங்க. அப்படி இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பெண்ணோட பாலியல் இதுக்கு அவங்க வந்து இது பண்ணுறதுக்கு பதினஞ்சாயிரம் கிராம்ஸ் கொடுக்குறாங்க. பதினஞ்சாயிரம் கிராம்ஸ் கொடுத்துட்டு அந்த பெண்களோட அவங்க வந்து க செக்ஸில் ஈடுபட்டதுக்கு அப்புறமா இவங்க வந்து அவங்க மேலே சிறுநீர் கழிக்கிறாங்க, ஒன்றுக்கு போகிறாங்க, அதுக்கடுத்து மலம் கழிக்கிறாங்க, டாய்லெட் போயிட்டு அந்த மலத்தை இவங்களை வந்து சாப்பிடவும் சொல்கிறாங்க, மலம் சாப்பிட சொல்கிறாங்க. அதாவது இவங்க வந்து அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, அவங்க வந்து பயப்படுறத, ஓடுறத, அழறதெல்லாம் பார்த்து இவங்க வந்து ரசிக்கக்கூடிய இதில் வந்து அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அடி அவங்க வந்து எங்களை அடிக்கிறத, அடி வாங்குறத, நாங்கள் வந்து அந்த வலியில் துடிக்கிறத, அப்புறம் வந்து கதறி ஓடுறத, பயந்து ஓடுறத, இதெல்லாம் பார்த்து ரசித்து சிரிப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க அதையெல்லாம் அப்படின்னு சொல்லி, இதுக்கெல்லாம் ஒரே காரணம் நாங்கள் வந்து கருப்பினத்தவராக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த வெள்ளை கருப்பு அப்படிங்கிறது வந்து நமக்கு வேணால் பெருசாக அதை பற்றி இது இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அது வந்து மற்ற நாடுகளில் அவ்வளோ பெரிய இதாக இருந்துச்சு. ச இந்த லாக்டவுன் டைமில் கூட உலகமே வீட்டுக்குள்ளார முடங்கி இருந்த காலகட்டத்தில் கூட அமெரிக்காவை சேர்ந்த ஒரு கருப்பின போலீஸை வந்து ஒரு வெள்ளையின போலீஸ் வந்து நிறவெறியால் அடிச்சே கொன்ன சம்பவம் வந்து நடந்தது. வந்து அதுக்கு எதிராக அமெரிக்காவில் உள்ள எல்லாரும் சேர்ந்து போராடி அந்த காவலருக்கு வந்து தண்டனை வாங்கணும். ஏன்னா அந்த காவலர் மேலே பெருசாக அப்போது நடவடிக்கை எடுக்கல, அவருக்கு எதிராக போராட்டம் நடந்து அவருக்கு வந்து அவ்வளோ பெரிய கிளர்ச்சி ஏற்பட்டது. இன்னமும் இந்த கருப்பு வெள்ளை சாதி மதம் அந்த பிர பிரிவினை எல்லாம் இருக்கிற மாதிரி அங்கே இவங்க வந்து இந்த கருப்பின பெண்களை வந்து இவ்வளோ மோசமாக நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த கட்டுரை மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? அடுத்தது என்னன்னா, இந்த இது இருக்கு இல்லைங்களா, இப்போ அவங்க வந்து பதினஞ்சாயிரம் கிராம்ஸ் கிட்டத்தட்ட அவ்வளோ ப இந்திய மதிப்பில் அது ஒரு மூன்றரை நாலு லட்ச ரூபா கிட்ட வரும். அவ்வளோ பணத்தை கொடுத்து இந்த பெண்களை வந்து வாடகைக்கு எடுத்து அவங்களோட செக்ஸ் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க அவங்கள அடிக்கிறது, துன்புறுத்துறது, அவங்க அழுறதை பார்த்து ரசிக்கிறது, அவங்கள விரட்டுறது, அதுக்கப்புறம் அவங்க மேலே ஒன்றுக்கு போகிறது, அவங்க மேலே மலம் கழிக்கிறது, அந்த மலத்தையே சாப்பிட சொல்லி அடிக்கிறது, துன்புறுத்துறது, திரும்ப அதை வந்து வீடியோ எடுத்து ரசிக்கிறது, அதை அதுக்கு வந்து தனியாக ஐயாயிரம் கிராம்ஸ் வந்து அவங்க வந்து கொடுத்த கொடுக்குறதா அந்த கட்டுரையில் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
இது எவ்வளோ மோசமான ஒரு விஷயம் இல்லை? ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் எவ்வளோ இதாக இது பண்ண முடியும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரியான பிரச்சனையில் லெக்ஸிங்கிற ஒரு பொண்ணுமே இதே மாதிரி பாலியல் குரூப்புக்கிட்ட வந்து பாலியல் தொழில் செய்கிற குரூப்புக்கிட்ட வந்து போய் மாட்டியிருக்காங்க. மாட்டிட்டு அவங்க வந்து நமக்கு வந்து காவல் காவல்துறை தான் நமக்கு வந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா போலீஸ்க்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க துபாயில். துபாய் போலீஸ் என்ன பண்ணியிருக்குன்னா அவங்களோட இதை பேசுகிறத ஆரம்பத்தில் கேட்டு, நீங்கள் வந்து ஆப்பிரிக்கர்கள் வந்து உங்களுக்குள்ளார ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வரீங்க, நீங்கள் இதெல்லாம் நீங்களே பேசி சரி பண்ணிக்கிங்க, உங்களுக்கு விஷயத்தெல்லாம் நாங்கள் தலையிட முடியாதுன்னு உடனே ஃபோனை வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி கட் பண்ண இதை இது பண்ண உடனே லெக்ஸி வந்து விரக்தியாகி அதுக்கப்புறம் அவங்க வந்து எப்படியோ தப்பிச்சு திரும்ப தன்னோட உகாண்டா நாட்டுக்கு வந்து வந்தாராங்க. வந்ததுக்கப்புறமா திரும்ப அவங்க வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து மீட்கிற வேலையை இப்போ வந்து அவங்க செஞ்சிட்ருக்காங்கன்னு அந்த கட்டுரையில் இருந்துச்சு. இதெல்லாம் இல்லாமல் இந்த மெவேசிகாவை வந்து பிபிசி மூலயமா வந்து தூதரகத்து மூலயமா கைது பண்ணுறாங்க. கைது பண்ணிவிட்டு அவர் வந்து அந்த வண்டியில் போகும்போது வந்து சொல்கிறாரு, நீங்கள் என்ன தூதரகத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா என்ன ஏதாவது பண்ணிவிடுவாங்கன்னு நினச்சிட்டிங்களா? இங்கே வந்து தூதரகம் எம்பசியும் நான் தான், அமீரகமும் நான், எமிரேட்ஸும் நான் தான், அமீரகமும் நான் தான், தூதரகமும் நான் தான், என்னை உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நாளைக்கே நான் வெளில வந்துடுவேன், நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சவால் விட்டு போன மாதிரி இது வந்து நடந்திருக்குது. அதான் மோனிக்கோட குடும்பம் சொன்ன மாதிரி நம்ம எல்லாருமே இறந்து போன அவங்களுக்காக வருத்தப்படுறோம். இதுக்கு அடுத்தது இதில் வந்து இன்னும் எவ்வளோ பெண்கள் அவங்கள்ட்ட சிக்கி மாட்டிக்கிட்டு இன்றைக்கும் அந்த கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு மனுஷன் இன் தன்னோட அல்பத்தனமான சில வக்கர இதெல்லாம் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு கூட தெரியல. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை.